வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி வச்ச ஒரு சுவையான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேன் நல்லா சூடானதும் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டுருச்சு, நல்லா பொரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ ஒரு குக்கரை நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழி எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வறுத்து அரைக்கும் போது ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கோம், அதே போல் மிளகுலாம் சேர்த்துருக்கோம். அதனால அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து கூடுதலாகவோ குறைச்சலாவோ ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ ரெண்டு பெரிய சில்லு தேங்காவை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த சமயத்தில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ மூணு விசில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.